ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் எட்டு. இன்பனுக்கு கோபம் குறையவில்லை. எப்போதுமே மங்கை தாயை பேசுவதை கையாலாகாத தனத்துடன் பார்த்திருப்பான். அவன் எதுவும் பேச முயன்றாலும் அதனை மீனாட்சி தடுத்து விடுவார். கணவனை கஷ்டப்படுத்தி பார்க்க அந்த அன்பு பெண்மணி என்றும் முயன்றதில்லை. அவரின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு மகனும் அமைதியாகி விடுவான். ஆனால் இன்பனின் அத்தனை கோபமும் அவனுக்குள் இருந்து கொண்டேதான் இருந்தது. இன்று அக்னியை பேசவும் உண்டு இல்லை என்று செய்துவிட்டான். அக்னி படபட பட்டாசாக இருந்தாலும் இதுவரை குடும்பத்திற்குள் பிரச்சனை செய்ததும் இல்லை, இதுபோல் பிரச்சனை செய்தவர்களை பார்த்ததும் இல்லை. அதனால் மங்கை பேசும்போது அவளும் தடுமாறித்தான் போனாள். ஆனால் இன்பன் அவளுக்காக பேசியது கணவன் மேல் தனி பிரியத்தை உண்டு செய்தது. கோபமாக இருந்தவன் அருகே சென்று மெல்ல அவன் தோளை சுரண்டினாள். தன் கோபத்தில் உழன்று கொண்டிருந்தவன் அவளின் செய்கையை உணர்ந்து என்னவென்று பார்க்க, கோபமாயிருக்கியா என்று கேட்க அந்த கேள்வி இன்பனுக்கு கடுப்பை கிளப்பியது. பார்த்தா தெரியலையா என்று எரிந்து விழுக அவள் தீவிரமாக யோசனையில் இறங்கினாள். அவள் யோசனையாக முகம் பார்த்து தன்னை நிதானப்படுத்தி கொண்டவன், அத்தை பேசினதை நினைச்சு ஃபீல் பண்றா போல என்று மனதுக்குள் வருந்தினான். இங்கே வா என்று அவளை அழைத்து தன் அருகில் அமர வைத்தவன், அத்தை பேசினதை நினைச்சு ஃபீல் பண்ணாத, அவங்க அப்படித்தான், அவங்க அப்படி பேசுனா இனி கண்டுக்காத, அதே நேரம் நான் இல்லாத போது அவங்க பேசினா நீ அவங்கள எதுவும் பேசிடக்கூடாது, அந்த இடத்தை விட்டு நகர்ந்துரு, நான் உனக்காக பேசுவேன், நீ எந்த இடத்திலையும் பேசி தப்பான பேர் வாங்கக்கூடாது என்றான். அவள் அப்போதும் யோசனையில் அமர்ந்திருப்பதை பார்த்து, விடுடி, அவங்க தான் புரியாம பேசுறாங்கன்னா நீ அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பியா என்று அவள் முகத்தை நிமிர்த்தி கேட்க, சே சே நான் அதுக்கு ஃபீல் பண்ணல என்று சொல்ல, அப்புறம் என்ன என்று புரியாமல் கேட்டான். இல்ல, நீ அங்க பேசினதை பார்த்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன், ஒரு கிஸ் அடிச்சா கூல் ஆகிடுவேன், அதான் உன்னை எப்படி கரெக்ட் பண்ணி கிஸ் அடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்று ஃப்ரெண்டு ஃபீல் ஆகிட்டாப்ல, சரக்கு அடிச்சா கூல் ஆயிருவாப்ல என்று அதே மாடுலேஷனில் சொல்ல இவன் ஞ என்று வெடித்தான். பின் தன்னிலை அடைந்து அவளை தன் கைவளைவுக்குள் கொண்டு வந்தவன், ஓய் பிளம்ஸ் பேபி, நான் உன்னோட புருஷன்டி, உனக்கு எப்ப தோணுனாலும் கிஸ் பண்ணலாம், ஹக் பண்ணலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அவன் இதழை தன் இதழ்களால் சிறைப்பிடித்தாள். சிறையான இதழ்களுக்கு தன் விருப்பம் போல தண்டனை கொடுக்க அதில் விரும்பியே தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தான் அந்த காதல் காவலன்.
மறுநாள் டியூட்டியில் ஜாயின் செய்ய பரபரப்பாக கிளம்பிக் கொண்டிருந்தாள் அக்னி. முதல் நாள் என்பதால் கொஞ்சம் பதட்டமாக இருந்தாள். அவள் சீக்கிரம் கிளம்பிவிட இன்பனோ பொறுமையாக கிளம்பிக் கொண்டிருந்தான். அவன் இதுவரை அவளிடம் அந்த ஊருக்கு அவன்தான் இன்ஸ்பெக்டர் என்பதை சொல்லவில்லை. அவளுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க நினைத்தான். அதனால் நேரில் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும் என்று அமைதியாக இருந்தான். அக்னியும் மதுரனும் பேசி வைத்து ஒரே நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷன் வந்தார்கள். டேய், மொத முதல்ல வேலையில சேரப்போறோம், வா வலது காலை எடுத்து வச்சு போவோம் என்று அக்னி சொல்ல, அதுவும் சரிதான் என்று இருவரும் ஒரு சேர வலது காலை எடுத்து வைத்து காவல் நிலையத்திற்குள் நுழைந்தார்கள். ஏண்டி, இன்னைக்கு தான் இந்த ஸ்டேஷனோட இன்சும் ஜாயின் பண்றாராம், யார் அந்த பாவப்பட்ட ஜீவன், விசாரிச்சியா என்று மது கேட்க, பார்க்கத்தானே போறோன்னு ஒன்னும் விசாரிக்கல என்றாள். அப்போது அங்கிருந்த ஏட்டு, வணக்கம் சார், வணக்கம் அம்மா என்று சொல்ல, ஐயோ அண்ணே, இந்த அம்மா எல்லாம் வேணாம், சும்மா பேர் சொல்லியே கூப்பிடுங்க என்றாள் அக்னி. இல்லம்மா, இது உங்க பதவிக்கான மரியாதை என்றவர், இன்ஸ்பெக்டர் சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் சார்ஜ் எடுத்துக்கோங்க என்றார். மது, அது என்ன அண்ணே, ஒரே நேரத்துல எல்லோரையும் மாத்திருக்காங்க என்று கேட்க, இல்ல, இங்க ஏற்கனவே இருந்த ஏஎஸ்ஐ சார் வேறு ஊருக்கு டிரான்ஸ்பர் அப்ளை பண்ணியிருந்தாரு. எஸ்ஐ இந்த ஊரு எம்எல்ஏ டிரான்ஸ்பர் பண்ணாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ தகராறுன்னு கேள்விப்பட்டேன். இன்சு திடீர்னு இறந்துட்டார், அதான் ஒரே நேரத்துல எல்லோருக்கும் போஸ்டிங் போட்டிருக்காங்க என்று நீண்ட விளக்கம் கொடுத்தார். எவ்வளவு நேரம் இங்கேயே கதை பேசிட்டு இருப்பீங்க, டியூட்டில ஜாயின் பண்ற ஐடியா இல்லையா என்ற இன்பரசனின் குரல் கம்பீரமாக ஒலித்தது. இருவரும் சட்டென்று திரும்பி பார்க்க அங்கே தன் அறையின் கதவு நிலையில் சாய்ந்து அவர்களை பார்த்து நின்றான் அக்னியின் அரசன். இருவரின் விழிகளும் ஒரு நொடி அதிர்ச்சியை வெளிப்படுத்தினாலும் உடனே தங்களை சமாளித்துக் கொண்டார்கள். அக்னியின் முகத்தில் அதிர்ச்சியை தேடி ஏமாந்து போனவனுக்கு சப்பென்றாக கம் இன்சைட் என்று உரைத்துவிட்டு உள்ளே சென்றான். மதுரன் அவன் உள்ளே சென்றதை பார்த்து, ஏண்டி உன் புருஷன்தான் இன்ஸ்பெக்டரா, அதான் தைரியமா வந்தையா, வாயை திறந்து சொல்ல வேண்டியதுதானே என்று அவளை வைய, நான் என்னத்தை கண்டேன், எனக்கு தெரியாதுடா, அந்த மனுஷன் சொல்லவே இல்லை என்றாள். சரி வா, ரொம்ப தான் வெறப்பா இருக்கிற மாதிரி ஆக்ட் கொடுக்குறான், சொல்லி போய் உன் புருஷங்கிட்ட, நாங்கெல்லாம் ஸ்கூல் மார்வேட போட்டிக்கே ஐஜி வேஷம் போட்டவங்களாக்கும் என்று முறுக்கிக் கொண்டு உள்ளே சென்றான். அக்னியும் இன்பனின் செயலால் புது நாள் என்ற பதட்டம் போய் அவளின் அலட்சியம் தலை தூக்கியது. இன்பன் தனது நாற்காலியில் கம்பீரமாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்க அவன் முன் வந்து நின்றார்கள் இருவரும். ஹையர் ஆபீசருக்கு சல்யூட் பண்ணணும்னு உங்க ட்ரைனிங்ல சொல்லிக் கொடுக்கலையா என்று இன்பன் கெத்தாக கேட்க மதுரனும் அக்னியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பின் ஒரு சேர குட் மார்னிங் சார் என்று இழுத்துச் சொல்ல, ஏண்டா கேட்டோம் என்று நொந்த இன்பன் போலி கோபத்துடன் இப்படித்தான் விஷ் பண்ணுவீங்களா என்றான். வேற எப்படி சார் பண்ணணும் என்று மதுரன் பாவமாக கேட்க அக்னி ஒரு படி மேலே போய் நீங்க பண்ணி காண்பீங்க சார் என்றார்.
ரெண்டும் என்னைய கலாய்க்க பிளான் பண்ணுதுங்க என்று உஷாரானவன், சரி சரி உங்களை யாரு எஸ்ஐ யாரு ஏஎஸ்ஐ என்று கேட்க, அக்னி நான் எஸ்ஐ, இவன் ஏஎஸ்ஐ என்றான். இதுல சைன் பண்ணிட்டு டியூட்டில ஜாயின் பண்ணுங்க என்று ஒரு ரெக்கார்டை தூக்கி போட்டான். அவன் செய்கை கோபத்தை உண்டு செய்தாலும் பல்லை கடித்து பொறுத்து கொண்டு சைன் போட்டனர். இருவரும் வெளியில் செல்ல எத்தனிக்க மிஸ்ஸஸ் அங்கையர்கண்ணி இன்பரசன் என்று இன்பன் அழைக்க அவனை திரும்பி பார்த்து முறைத்தவள் பொறுமையை இழுத்து பிடித்து, அப்படி கூப்பிடாதீங்க சார், கால்மி அக்னி என்றாள். மதுரன் இவர்கள் முட்டிக்கொள்வதை சுவாரஸ்யத்துடன் பார்த்து நிற்க இன்பன் அவனை பார்த்துவிட்டு, Madhuran you can go now என்றான். வாடா போச்சே, வாய் விட்டு ஃபீல் பண்ணிக்கொண்டே வெளியில் சென்றான். எங்க சண்டையை பார்க்கறதுக்கு எம்புட்டு ஆர்வமா இருக்கு பயப்பக்கி என்று மனதுக்குள் மதுரனை திட்டியவன் அக்னியை பார்த்து you can go என்றான். முதல் நாளே அவளை மனநிலையை கெடுக்க அவனுக்கு விருப்பமில்லை. அதனால் அமைதியாக அவளை அனுப்பி வைத்தான். பின் கொஞ்ச நேரம் பழைய கேஸ் ஃபைல்ஸ் அனைத்தையும் பார்வையிட்டவன் ரவுண்ட் செல்ல கிளம்பினான். அவனுக்கு மொத்த சிம்மபுரத்தையும் சுற்றி வர வேண்டும் என்ற ஆசை. அதனை தன் பதவி கொண்டு நிறைவேற்றிக் கொள்ள நினைத்தான். தனது பால்கனோவில் ஏறி முதலில் மேற்குபுறம் சென்றவன் அடுத்து கிழக்குபுறம் சென்றான். ஒரு அரிசி மண்டி முன்னால் தகராறாக இருக்க அங்கே வண்டியை விட்டான். அங்கே வல்லவனும் மற்றொருவனும் மாத்தி மாத்தி சட்டையை பிடித்திருக்க கூட்டம் அவர்களை விலக்க போராடி கொண்டிருந்தது. என்ன இங்க பிரச்சனை என்று இன்பன் குரல் அதட்டலாக ஒலிக்க அனைவரும் அவன் உடையை பார்த்து விலகினார்கள். வல்லவன் அப்படியும் அவன் சட்டையை விடாமல் பிடித்திருக்க, அவ சட்டையை விடுங்க என்று உத்தரவிடும் குரலில் கூற அவன் பேச்சிற்கு மதிப்பு கொடுத்து அவனுடைய சட்டையில் இருந்த கையை விலக்கினான். என்னாச்சு, என்ன இங்க பிரச்சனை என்று வல்லவனிடம் கேட்க, அது வந்து மாப்ள என்று சொல்ல வர கையமர்த்தி தடுத்தவன் இன்பான்னு கூப்பிடுங்க என்றான். அது என்று வல்லவன் தயங்கும் போதே விஷயம் கேள்விப்பட்டு முத்துவேலும் பல்லவனும் வந்தார்கள். முத்துவேலை கண்டவுடன் வணக்கம் தெரிவிக்கும் விதமாக அவரை பார்த்து தலையசைத்தான். அவனின் உடையை வைத்தே அவன் பதவி உணர்ந்து அவரும் அவனிடம் உரிமை எடுத்து பேச விளையவில்லை. என்னடா, எதுக்கு தேவையில்லாத சண்டை என்று முத்துவேல் வல்லவனை அதட்ட, அப்பா நல்லா இல்லாத சரக்க கொடுத்துட்டு பணத்தை தாடான்னு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான். அட்வான்ஸ் கொடுத்ததை கேட்டா பொருள் வேணா எடுத்துக்கோ, பணமெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு தெனாவெட்டா சொல்றான்ப்பா என்றான். அவன் சொன்னதை கேட்ட இன்பன், என்ன பிரச்சனைன்னு தெளிவா சொல்லுங்க என்று சொல்ல முத்துவேல், இவன்கிட்டத்தான் நாம சூப்பர் மார்க்கெட்டுக்கு அரிசி வாங்குறது. கொஞ்ச நாளா அரிசி நல்லா இல்ல, பொருள் நல்லா இல்லைன்னு ஒரே கல்லு கிடக்குன்னு வாங்குறவங்க பூரா ஒரே புகார் பண்ணாங்க. பாண்டியன் இதை சொல்லவும், வல்லவன்கிட்ட நான் தான் பொருள்களை வேணான்னு கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வர சொன்னேன் என்றார். பொருள் நல்லா இல்லைன்னு திருப்பி கொடுத்தா பொருளை வாங்கிட்டு காசு கொடுக்க வேண்டியது தானே என்று இன்பன் சொல்ல, வல்லவன் அட்வான்ஸ் பணத்தையும் தர முடியாதுன்னு சொல்றான் என்று சொல்ல, எவ்வளவு என்றான் இன்பன். வல்லவன் பாண்டியனை பார்க்க பாண்டியன், அட்வான்ஸ் மட்டும் முப்பதாயிரம், இந்த பொருளை திருப்பி கொடுத்துட்டு வர வேண்டியது ஒரு பத்து இருக்கு, மொத்தம் நாற்பது என்றான். என்ன சொல்லுறீங்க என்று இன்பன் அந்த கடைக்காரரிடம் அமைதியாகத்தான் கேட்டான்.
என்ன சொல்றது, அதெல்லாம் கொடுக்க முடியாது. கொடுத்த பணத்துக்கு பொருள் வேணா வாங்கி போக சொல்லுங்க, பணம் எல்லாம் தரமாட்டேன் என்று தெனாவெட்டாக பேச இன்பன் முத்துவேலிடம், இந்த ஆளு மேல சீட்டிங் கேஸ் போடுங்க, நான் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சா பணம் தன்னால வரும் என்றான். ஏய் என்ன அசலூருக்காரன் நீ, எங்க ஊருக்குள்ள உன்னைய விட்டதே தப்பு, இதுல நீ என்னை அரெஸ்ட் பண்ணுவியா, கேளுங்க அந்த நியாயத்தை என்று தன் பக்கம் நின்றவர்களை தூண்டிவிட அதுவரை இருந்த பொறுமை பறந்து போக விட்டான் ஒரு அறை. போலீஸ்காரனையே மரியாதை இல்லாம பேசுவியா? நான் அசலூரா? யார் சொன்னது? நானும் இந்த சிம்மபுரத்துக்காரன் தான். என்ன கிழக்கு புறம் மேற்கு புறம்னு பிரிச்சு பிரிச்சு வச்சு இந்த ஊர் பேரையே மறந்துட்டீங்களா? இனி மறக்க விட மாட்டேன் என்றான் உறுதியான குரலில். என்னை ஆள வச்சு மிரட்டுறீங்களா என்று அடிவாங்கிய கடைக்காரன் முத்துவேலிடம் எகிற இன்பன், ஆமா அப்படியே வச்சுக்கோ, எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே என் மாமனாரை எதிர்த்து பேசுவ, நீ சரிப்பட்டு வரமாட்ட, மாமா நீங்க கேஸ் கொடுங்க, கோர்ட்டுக்கு இழுத்து இவன் கடையை மூட வைப்போம் என்று சொல்ல அந்த ஆள் ஆடித்தான் போனான். ஏற்கனவே முத்துவேலுக்கு இருக்கும் செல்வாக்கு தெரிந்ததாலும் இந்த ஊரில் தன் கடையை விட்டு வேறு மண்டி இல்லை என்ற தைரியத்தில்தான் சீண்டினான். ஆனால் இப்போது அந்த கடைக்கே உலை வைப்பது போல் இன்பன் பேச்சிருக்க தன் பக்க ஆளை விட்டு சுமூகமா முடிச்சுக்கலாம் என்றான். பணத்தை செட்டில் பண்ணும் வரை இன்பன் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. பின் முத்துவேலிடம், சரி மாமா நான் புறப்படுறேன் என்று சொல்ல, ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போங்க மாப்பிள்ள என்று முத்துவேல் அழைக்க, ஆமா மாப்பிள்ள மதிய நேரமாச்சு, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் வாங்க என்று வல்லவனும் அழைக்க, வாங்க என்றான் பாண்டியன். அனைவரின் வற்புறுத்தலை மறுக்க முடியாமல் அவர்களுடன் சென்றான். மதிய விருந்தை தடபுடலாக ஏற்பாடு செய்திருந்தார் செல்லாத்தா. எப்படி பாட்டி நான் வருவேன்னு தெரியுமா என்று இன்பன் கேட்க, ஆமா ராசா, உன்னையே அங்க பார்த்தோன்னே என் பேரன் போனை போட்டு சொல்லிட்டான் என்றான். இன்பன் வல்லவனை பார்க்க அவன் நான் இல்லை என்பது போல் சைகை காட்டி பாண்டியனை காட்ட அவனோ வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்தான். இன்பன் தலையை ஆட்டி சிரித்து கொண்டே சாப்பிட அமர்ந்தான். வல்லவன், மாப்ள மறந்தும் கூட உங்க பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை சொல்லிடாதீங்க, அப்புறம் மொத்த குடும்பத்தையும் காவடி தூக்க விட்டுடுவா என்று பயந்த குரலில் சொல்ல, ஏன் என்று இன்பன் கேட்க, அதை ஏன் கேக்குறீங்க, அவளுக்கு கோபம் அதிகமா வந்து யாருக்காச்சும் தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிட்டா போதும், வேண்டுதல் சொல்லியே நிறைவேற்றி வச்சிருவா, சரியான கேடி என்று தங்கை ஞாபகத்தில் புன்னகை புரிந்தான். அப்போது மதுரன், பாட்டி யார் வந்திருக்கான்னு பாருங்க என்று சொல்லிக்கொண்டே அக்னியோடு உள்ளே நுழைய டைனிங் டேபிளில் அமர்ந்து வாயில் எலும்பை உறிஞ்சிக் கொண்டிருந்தான் இன்பன். அக்னியும் மதுரனும் அதிர்ச்சியாகி நிற்க இன்பனும் வாயில் வைத்த எலும்போடு மனைவியை பார்த்து அதிர்ந்தான். மதுரன் தான் தன்னிலை அடைந்து, இதுதான் நீங்க ரவுண்ட்ஸ் போற லட்சணமா ஆபீசர் என்று கேட்க, He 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 என்று அசடு வழியே சிரித்தான். அக்னி இங்கே என்ன நடக்குது என்று அனைவரையும் கோபமாக பார்க்க பாண்டியன் அது வந்துடா என்று சொல்ல வர, உனக்கு கூட என்னை பத்தி கவலை இல்ல, இப்ப வந்த மாப்பிள்ள தானே முக்கியமா போயிட்டாரு என்று பாண்டியனை விளாசினாள். வல்லவனிடம் திரும்பி உனக்கு என் மேல பாசமே இல்லை என்று திட்டியவள் செல்லாத்தாவிடம், ஏன் கிழவி என்னைக்காச்சும் எனக்கு இப்படி வக்கனையா சமைச்சு போட்டிருக்கியா, அப்படியே பாசம் இருக்கிற மாதிரி வேஷம் போட வேண்டியது என்று கரித்து கொட்டினாள். மரகதம், கணேசன், வானதி மூவரும் ஒரு திருமணத்திற்கு சென்றதால் தப்பிவிட்டார்கள். அனைவரையும் திட்டியவள் தந்தை புறம் பார்வையை திருப்ப, அம்மாடி நான் சொல்றத கேளுடா, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா என்று நடந்ததை மானை தேனை பொன்மானை போட்டு சொல்லி கடைசியாக மாப்பிள்ள வராட்டி அங்க என்ன நடந்திருக்குன்னே தெரியாதுடா, தெய்வமா வந்து காப்பாத்திட்டாரு என்று பில்டப் பண்ணி அப்படியா என்ற ரீதியில் அனைவரும் பார்த்திருந்தார்கள். அப்படியே மாப்பிள்ளைய அனுப்புனா என் பொண்ணுக்கு என்ன மரியாதை சொல்லு, அதான் மாப்பிள்ளைய கையோட சாப்பிட கூப்பிட்டுட்டு வந்தேன் என்றார். ஓ என்றவள், அது அவர் கடமைப்பா என்றவள் இயல்பாக கணவன் அருகில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். போலீஸ்காரனாகவும் சரி மருமகனாகவும் சரி அவன் கடமையை அவன் செய்தான் என்று இயல்பாக நினைத்து கொண்டாள். அக்னி கோபத்தில் இருக்கும்போது அவளை கையாள்வது மிகவும் சிரமம். அதனை இன்பனும் அறிந்துதான் வைத்திருந்தான். சோகத்தை காட்டக்கூடாது என்று நினைப்பவள் பாரபட்சமின்றி இரண்டு மடங்கு கோபத்தை காட்டுவாள். அது பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி. ஆனால் இப்போது மகளை சுலபமாக அமைதிப்படுத்திய முத்துவேலை நினைத்து இன்பனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அனைவரும் சாப்பிட்டுவிட்டு வெளியில் மரத்தடியில் பாய் விரித்து சாவகாசமாக அமர்ந்திருந்தார்கள். வல்லவன்தான் திருப்பி ஸ்டேஷன் போக வேண்டியதில்லையா மாப்ள என்று கேட்க, போகணும் மச்சா, இன்னும் ஒரு மணி நேரம் சென்ற பிறகு போகணும் என்றான் இன்பன். அண் அண்ணா எனக்கு நொங்கு வெட்டி தர்றியா என்று அக்னி தமையனை இழுத்துச் சென்றாள். அங்கே பாண்டியனும் முத்துவேலும் இன்பனும் மட்டுமே இருந்தார்கள். மாப்ள சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, அக்னி கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி, தாய் இல்லாம வளர்ந்த புள்ள இல்லையா, அவங்க அம்மா சாகும்போது இவனுங்க ரெண்டு பேரும் கூட ஓரளவுக்கு தேறிட்டாங்க, அவளைத்தான் தேத்த முடியல. அத்தனை நாள் தன்னையே சுத்தி வந்த அம்மா திடீர்னு இல்லைங்கிறத அவ மனசு ஏத்துக்கல. அதனால நாங்க எல்லோருமே அவளை கொஞ்சம் அதிகமாகவே அக்கறை எடுத்து கவனிச்சுக்கிட்டோம். அம்மான்னு ஒருத்தி இல்லைங்கிறதுனாலயோ என்னவோ எந்நேரமும் அவளை சுத்தி இருக்கவங்க அவளை மட்டும் கவனிச்சு பார்க்கணும்னு நினைச்சா. அப்படி இல்லாட்டி ஏதாச்சையும் போட்டு உடைக்கிறது இல்ல யாரையும் காயப்படுத்துறதுன்னு அடிச்சுட்டு வந்து நிப்பா. அவளோட கோபத்தை குறைக்கவே எல்லோரும் அவளை அதிக கவனிப்போடு பார்த்துப்போம். அவ எதுவும் பண்ணா கூட கண்டிக்காம கொஞ்சிதான் திருத்துவேன். அப்படி அவளை தூக்கி கொஞ்சும் போது அப்படி ஒரு சந்தோஷப்படுவா. நானும் சின்ன புள்ள மாறிடுவான்னு ஒன்னும் சொன்னதில்ல. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறமும் அவ குணம் கொஞ்சம் கூட மாறல. இதோ இப்ப கூட உங்களை கவனிச்சுட்டு அவளை கவனிக்காம இருக்கிறாங்கிற கோபம்தான் என்று சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். அவளுக்காகத்தான் பாண்டியனை வானதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அக்னி குணம் தெரியும் வானதிக்கு, அதனால அவ அக்னிக்கு தகுந்த அவளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்து நடப்பா. இன்னும் சொல்லப்போனா அடுத்து வல்லவனுக்கு பாக்குற பொண்ணும் சரி, மதுரனுக்கு பாக்குற பொண்ணும் சரி, அக்னியை புரிஞ்சுக்கிற மாதிரி தான் பார்ப்போம். எங்க பொண்ணு எங்க வீட்டு தேவதை மாப்பிள்ள, இங்க இருக்கிற மாதிரி அங்க அவ உங்ககிட்ட நடந்துகிட்டா நீ கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி பொறுத்து போகணும் என்று வேண்டுதல் போல கேட்டுக்கொள்ள, என்ன மாமா நீங்க, அவ என்னோட மனைவி, அவளை பாத்துக்கிறது என்னோட பொறுப்பு, நீங்க கவலைப்படாதீங்க என்று சற்று நேரம் அமைதியாக இருந்தவன் மனதில், எனக்கு இருக்க ஆசை என்னன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஈஸியா அவளை சமாளிக்க கத்துக்கணும். அவளை சமாளிச்சுட்டு உங்க முகத்தை பார்த்தப்போ என் பொண்ணை என்ன தவிர வேறு யாராலையும் சமாளிக்க முடியாதுங்கிற கர்வம் வருது மாமா. அது மாதிரி நானும் கர்வமா நிக்கணும், அதுதான் ஏன் ஆசை என்று நினைத்துவிட்டு நீங்க அக்னியை பத்தின கவலையை விடுங்க என்றான். அவரின் மனநிலையை மாற்றும் பொருட்டு வேறு பேச்சை ஆரம்பிக்க அங்கே சுத்தி இங்கே சுத்தி காலையில் நடந்த வாக்குவாதத்திற்கு வந்து நின்றது. ஏ மாமா இந்த மாதிரி ஆளுங்க கூட தொழில் வச்சுக்கிறீங்க என்று இன்பன் கேட்க பாண்டியன், இந்த பக்கம் அவன் மட்டும்தான் மண்டி வச்சிருக்கான், நம்ம அரிசி வாங்கணும்னா டவுனுக்கு தான் போகணும், அந்த தெனாவெட்டில தான் துள்ளுறான், டவுன்ல லோடு ஏத்தி இங்க வித்து அது நமக்கு கட்டுப்படி ஆகாது என்றான். இப்ப என்ன பண்ண போறீங்க என்று இன்பன் யோசனையாக கேட்க, வேற என்ன பண்றது மாப்பிள, அரிசியை விட்டுட்டு மத்தது மட்டும் விற்க வேண்டியதுதான் என்று முத்துவேல் சொல்ல யோசனையாக அமர்ந்திருந்தான். இங்க எவ்வளவுக்கு வாங்குறீங்க என்று இன்பன் கேட்க பாண்டியன் விலையை சொல்ல உடனே தன் தமையனுக்கு அழைத்தான். அந்த பக்கம் அன்பு எடுத்தவுடன், அன்பு நீ நம்மகிட்ட அரிசி எவ்வளவு கொடுக்கிற என்று கேட்க, எல்லாம் தண்டத்துக்கு தான் கொடுக்கிறேன் என்று அன்பு கடுப்பாக சொல்ல, என்னாச்சுடா என்று இன்பன் கேட்க, இப்போ மூட்டை தூக்குற ஆளுக்கும் நானே கூலி கொடுத்து ஏத்தி விடணுமா, இல்லாட்டி எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போறாங்க, என்ன பண்றது நம்ம தலையெழுத்து என்று அன்பு அந்த பக்கம் புலம்பினான். நீ எதுக்குடா வெளியூர்லயும் மார்க்கெட்லயும் நம்ம ஊர்ல கொடுக்க வேண்டியது தானே என்று இன்பன் சொல்ல, அவ்வளவு நம்ம ஊர்ல வித்து போகாதுடா என்றான். ஒரு நிமிஷம் லைன்ல இரு என்று அன்புவினம் போனை மியூட்டில் போட்டுவிட்டு, மாமா நமக்கு எவ்வளவு மூட்டை தேவைப்படும் என்று கேட்க, அது மாசம் ஒரு இருபது மூட்டை தேவைப்படும் மாப்பிள்ள என்றான். உடனே அன்புவிடம் அதற்கான விலையை கேட்க அவன் விலையையும் அட்வான்ஸையும் கூறினான். மாமா அட்வான்ஸ் ஐயாயிரம், சரக்கோட சேர்த்து ஒரு முப்பது வரும், ஏத்து கூலி இறக்கு கூலி எல்லாம் உங்களைத்தான் சாரும், உங்களுக்கு ஓகேவா என்று கேட்க, தேவலைய மாப்பிள்ளை என்று முத்துவேல் சொல்ல, பாண்டியன் அந்த வீணா போனவங்கிட்ட பத்தாயிரம் கூட கொடுத்திருந்தோம், அதுக்கு இது எவ்வளவோ தேவலாம் என்றான். அந்த விஷயத்தை அன்புவிடம் சொல்லிவிட்டு, மாமா நான் இப்போ அன்பு கிட்ட தான் பேசினேன், அவன்கிட்ட இருக்க நல்ல சரக்க கூட தண்டத்துக்கு பக்கத்து ஊர்ல வித்துட்டு இருக்கான், அன்புதான் நம்ம மில்ல பாத்துக்கிட்டு இருக்கான், நீங்க இனிமேல் அங்க சரக்கு எடுத்துக்கோங்க, எதுவும் நல்லா இல்லாட்டி அன்பு கிட்ட நேரா சொல்லுங்க, சரி பண்ணிடுவான் என்றான். இல்ல மாப்பிள்ளை இது என்று முத்துவேல் தடுமாற, என்ன மாமா என்று இன்பன் கேட்க, நம்ம ஊர் தகராறு அப்படியே தான் இருக்கு, அதான் அப்பா யோசிக்கிறார் என்று பாண்டியன் சொல்ல, மாமா ஒரு பக்கம் நல்லதுக்கு தேடி அலையிறீங்க, இன்னொரு பக்கம் நல்லதை வச்சுட்டு நல்ல ஆளுக்கு தேடி அலையிறோம், அதை நமக்குள்ளே கொடுத்து லாபம் பார்க்கறதுல என்ன தப்பு மாமா, இப்போ அது உங்க பொண்ணோட வீடு, நீங்க தாராளமா வாங்கலாம்.
நீங்க யோசிச்சு முடிவு பண்ணி சொல்லுங்க. இது தொழிலுக்காக ஊருக்காக சொல்லல, எனக்காகவும் அக்னிக்காகவும் சொல்றேன். இப்போ சுமூகமா போற எங்க வாழ்க்கையில திருப்பி பகைன்னு ஒரு பிரச்சனை வரக்கூடாது. அதுக்கு இந்த ரெண்டு ஊரும் ஒண்ணுபட்டு இருந்தாதான் நல்லது என்றான் இன்பன். நான் அப்பா கிட்ட பேசிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல முடிவா சொல்றேன் என்று இன்பன் அக்னியை அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டான். மதுரனை நாளைக்கு வா என்று கூறி வீட்டில் இருக்க சொல்லிவிட்டு சென்றான். நேராக ஸ்டேஷன் சென்று சிறிது நேரம் இருந்தவர்கள் மாலை மங்கும் நேரம் வீட்டிற்கு செல்ல ஆயத்தமானார்கள்.